கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, பரிந்து பேசும் தேவன். கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. சங்கீதம் 118:18. கோவனா என்பது பல்லி இனத்தை சேர்ந்த ஒரு பிராணி. சுமார் 8 அடி நீளம் வளரும். பறவைகளின் முட்டைகள், சிறு சிறு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். 2017ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் ஸ்டெஃபானி டாக்கிஸ் என்பவரின் பண்ணை வீட்டில் கோழி முட்டைகளை திருட ஒரு கோவனா வந்தது. அவர்களின் வளர்ப்பு நாய் பெல்லா அந்த கோவனாவை விரட்டியது. ஆனால் கோவனாவோ ஒரே குதியாக ஏறி அந்த நாயின் முதுகில் தனது கால்களால் நாயின் முதுகை கெட்டியாக பிடித்து கொண்டது. 10 நிமிடங்கள் அந்த நாய் மிகவும் போராடி பார்த்தது, சத்தமிட்டது. சத்தத்தை கேட்டு வீட்டில் உள்ள அனைவரும் வந்துவிட்டனர். ஆனால் அந்த கோவனாவை விரட்ட முடியவில்லை. துப்பாக்கியை எடுத்து அதை சுடுவதற்கு யாருக்கும் தைரியமில்லை. ஏனென்றால் அவர்கள் வளர்த்த செல்ல நாயின் முதுகில் அந்த கோவனா சுருண்டு இருந்தது. மிகுந்த போராட்டத்திற்கு பின் அந்த நாய் மிகவும் சோர்வடைந்து கீழே படுத்துவிட்டது. கோவனா மெதுவாக இறங்கி தன் வழியே சென்றுவிட்டது. நாயின் முதுகை கெட்டியாக பிடிக்காமல் இருந்தால் நிச்சயம் ஒருவேளை அந்த ஆபத்தில் சிக்கி மரித்து போயிருக்கும். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்கிறவர்களாய் இருக்கிறோமா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்தாலும் ஆண்டவரை உறுதியாக பிடித்து கொள்வோம். வேதவசனங்களை வாசித்து வாக்குத்தத்தங்களை சொந்தம் பாராட்டி உரிமை பாராட்டி விசுவாசத்தில் தளர்வடையாமல் ஜெபத்தில் சோர்ந்து போகாமல் அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். அப்படி பற்றி கொள்ளும்போது இந்த பயங்கரமான உலகில் ஆண்டவரை நம்மோடு கூட இருந்து நம்மை வழி நடத்துவார். நமக்காக பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறார். அநேக வேளையில் நாம் செய்கின்ற பாவங்களுக்காக கண்டிக்கப்பட்டாலும் தேவன் நம்மை சரியாக தண்டிக்காதபடியால் இன்னும் துணிகரமான பாவங்களை செய்கிறவர்களாய் இருக்கிறோம். நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக்கொண்டே அவர் இருக்கிறபடியினால் நாம் இன்றும் வரைக்கும் நிலைத்திருக்கிறோம். ஆகவே நாம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். நமக்காக பரிந்து பேசுகிற தேவன் ஒருவர் உண்டு என்பது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த உலகில் நாங்கள் நீதியாய் வாழ, நேர்மையாய் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். விசுவாசத்தில் தளர்ந்து விடாமல் இந்த பயங்கரமான உலகத்தில் நாங்கள் உம்மை அண்டிக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். எங்களுக்காக பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறீர்.
ஆண்டவரே, நாங்கள் உம்மை விட்டு விலகாதபடி உம்மை பற்றி கொள்ளும் போது எங்களுக்காக பரிதபித்து பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபையை எங்களுக்கு கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.